உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், இஸ்ரவேலே நீ பாக்கியவான். இஸ்ரவேல் என்று சொல்லும் பொழுது இது யாக்கோபுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெயர். யாக்கோபு என்று அழைக்கப்படும் பொழுது அவன் எத்தன் என்று அழைக்கப்படுகிறான். ஆனால் அவன் தன்னுடைய நிலையை உணர்ந்தவனாக தேவனோடு கூட மனுஷனோடு கூட ராம் முழுவதும் போராடின பொழுது ஆண்டவர் இந்த பெயரை அவனுக்கு கொடுக்கிறார். உன் பெயர் என்ன என்று கேட்கும் பொழுது யாக்கோபு என்று சொல்லுகிறார். அப்பொழுது நீ யாக்கோபு என்று அழைக்கப்படாமல் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய் என்று சொல்லி வேதம் சொல்லுது. இஸ்ரவேல் என்று சொன்னால் மகாபிரபு என்று சொல்லி அர்த்தமாகிறது. ஆகவே கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ரட்சிக்கப்பட்ட ஜனம் இஸ்ரவேல் என்று சொல்லும் பொழுது மனம் திரும்பின ஒரு மனிதன், மனம் திரும்பி ஒரு புதிய மனிதன் ஆக்கப்பட்ட ஒரு நிலையை குறிக்கிறது. ஆகவே இஸ்ரவேலை நீ பாக்கியவான் என்று சொல்லும் பொழுது மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன், தேவனால் புதுப்பிக்கப்பட்ட மனிதன் ஆஹ் பாக்கியவான் என்று சொல்லி சொல்லப்படுவதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஆஹ் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ராஜாக்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி, பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டவர்கள் ராஜாக்கள் என்று சொல்லி. அப்படின்னால் இஸ்ரவேலை நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்ட ஜனம், அவனுடைய மாம்ச புயபலத்தினாலோ மற்ற எந்த விதத்திலோ ரட்சிக்கப்படாமல் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம் அவன். ஆகவே இந்த ஜனத்தை குறித்து சொல்றார், உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு ஒப்பா யாரையுமே சொல்ல முடியாதுன்னு சொல்றார். காரணம் என்ன? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் அப்படின்னா உனக்கு உதவி செய்கிறவர், உன்னை பாதுகாக்கிறவர். கேடகம் என்று சொல்லும் பொழுது நம்ம சொல்றோம் பாதுகாப்பு. அடிக்கடி சங்கீதக்காரன் ஏதாவது சொல்வார், நீரே என் கேடகம் என்று சொல்வார். ஆஹ் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கேடகம் என்று சொல்லும் பொழுது அது நம்மை பாதுகாக்கிற ஒரு காரியம். அப்போ ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார்.
அதனால நமக்கு ஒப்பாக ஒருவரையும் சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்மை பாதுகாக்க, ஒருவேளை இந்த உலகத்துல மிகப்பெரிய பதவியில இருக்கக்கூடியவர்களுக்கு பலவிதமான பாதுகாப்புகள் உண்டு. ஆனால் நமக்கு இருக்கிற பாதுகாப்பு அண்ட சராசரத்தை படைத்தவருடைய பாதுகாப்பு. அவரே உனக்கு சகாயம் செய்யும் கேடகம். உனக்கு சகாயம் செய்யணும், உதவி செய்கிற கேடகம், பாதுகாக்கிற காப்ப கேடகம். உனக்கு ஆபத்து வரும் சூழ்நிலையிலே அவர் ஓடோடி வந்து உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கேடகமாக இருக்கிறதை சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்றார், உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே என்று சொல்லி. மகிமை பொருந்திய பட்டயம் என்று சொல்வது நாம் நமக்கு விரோதமாய் வரக்கூடியவைகளை வீழ்த்தத்தக்கதான காரியங்கள் உண்டு. அதற்கு அவரே நமக்கு பட்டயமாய் இருக்கிறார். ஆகவே தான் இயேசு சொன்னார், என் நாமத்தினால் நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று சொல்லி, என் நாமத்தினாலே என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே சத்துருக்களை எல்லாம் துரத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் நமக்குள்ளே செயல்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலை நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யாருன்னு சொன்னவர். ஏன் ஒப்பானவன் யாரும் கிடையாதுன்னா அவர் தான் நமக்கு பாதுகாப்பா இருக்கிறாரு. அடுத்து அவர் தான் நமக்கு பட்டயமா இருக்கிறார். ஏனென்றால் நமக்கு விரோதமாய் வருகிறவர்களுக்கு விரோதமாக செயல்படுகிற, ஏன்னா அவருக்கு முன்பாக ஒருவர் நிற்க முடியாது. சத்துரு வெள்ளம் போல வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே நம்ம பட்சத்துல இருக்கிறார். அடுத்து சொல்ற, உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். அப்ப விரோதமா எழும்புகிற சத்துருக்கள் அவங்க வாய் பேசிட்டே இருப்பாங்க, அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு நாள் வரும், அன்றைக்கு அவர்கள் அடங்கி போவார்கள் என்பதைத்தான் இங்கே ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலும் கூட ஆண்டுடைய வார்த்தையின்படி இன்றைக்கு சொல்லுகிற இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவங்க. இன்றைக்கும் மனம் திரும்பினவர்களாக, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை உடையவர்களாக, ரட்சிக்கப்பட்டவர்களாக நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கேடகமாக கர்த்தர் இருப்பார், உங்களுக்கு பட்டயமாக கர்த்தர் இருப்பார். உங்கள் சத்துருக்கள் வாய் வேணா பேசலாம், அவர்கள் இச்சகம் பேசி ஆனால் அடங்கி போவார்கள், அவர்கள் மேடுகளை நீங்கள் மிதிப்பீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறபடி ஆண்டவர் அவர்களை மேற்கொள்ளுகிற ஒரு பெரிய கிருபைகளை கர்த்தர் கொடுத்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். God bless you.